வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Jamuna. நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? என்னுடைய காணொலியை முதல் முதலாக பார்ப்பவர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை அமர்த்தவும். அதே மாதிரி உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடவும். அது எனக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷன் ஆயிருக்கும் என்று கூறிக்கொண்டு, இன்றைக்கு நான் எங்களுடைய இன்றைய பெண்களுடைய சாதனைகளும் வேதனைகளையும் நான் என்ற ஒரு தலைப்பில் தான் ஒரு சின்ன ஸ்பீச் நடக்க போகுது. இப்போ இதில் நான் வந்து முன்னுக்கு முள்ளு கம்பிகள் மாதிரி எங்களுக்கு ஒரு கம்பி வேலி இருக்குது. கம்பிக்கு பின்னால் நின்று தான் நான் இப்போ கதைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கும் உங்களுக்கு ஒரு இமேஜினை நான் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அப்போ இன்றைய பெண்கள் இன்றைக்கு பெண்களுடைய சாதனைகள் ஆகாயத்தில் பறக்கிறார்கள், கடலுக்கு நீந்துகிறார்கள். சாதனைகளுக்குன்னா சொல்லி வேலை இல்லை. லெவலுன்னா வேறு லெவலில் இருக்கிற பொம்பளை வாழ்க்கை, அவர்களுடைய அறிவு, அவர்களுடைய நுட்பம், அவருடைய ஸ்ட்ராங் எல்லாத்தையுமே ஒன்றுலையுமே ஆணுக்கு பெண் நிகரில்லை நிகரானவர்கள் என்ற மாதிரி பெண்களுடைய சாதனைகள் அளப்பெரியதாக இருக்கிறது. நான் இது சம்பந்தமான கணக்க கணக்க விஷயம் இருக்குது. பெரிய ஒரு ஆய்வு, பெரிய ஒரு டாபிக். அதை நான் ஒவ்வொரு ஒரு டாப்பிக்லையும் நான் தரலாம். இது நாங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கட்டாயமாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது சம்பந்தமான நான் வீடியோக்களை நான் தொடர்ச்சியாக தருவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு 3 2 பார்ட்ஸாக போய் கொண்டிருக்கும். சரி, இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். எப்படின்னு சொல்லி சொன்னால், அன்றைய பெண்கள், அதாவது ஒரு கலாச்சாரங்கள்ல கட்டமைப்புக்கு கீழே ஒரு சமூக கட்டமைப்பு உருவானதுக்கு பிறகு பெண்களுக்கு சுற்றியான தடைகள் விதிக்கப்பட்டது. அதில் முக்கியமானது எஜுகேஷன், கல்வி அறிவு இல்லை. பெண்கள் குழந்தைகளை படிக்க வேண்டாம், படிப்பு உங்களுக்கு முக்கியம் இல்லை, வீட்டு வேலை தான் உன்னுடைய வேலை. அதே மாதிரி வேலை செய்கிற உரிமை, மணி மேக் பண்ணுறதுக்கான வேலை செய்கிற உரிமை இல்லை. வீட்டு வேலை உன்னுடையது, வீட்டை பார்த்து கொண்டு இரு. பாதுகாப்பு இல்லை, பெண்கள் வெளியிலே போய் வர இயலாது. போய் வர்றதுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது? அன்னபடியால நீ வீட்டை இரு. பெண்களோட பேர்ல எந்த விதமான சொத்துரிமையும் அந்த காலத்துல இருக்கிறது. எங்களுடைய பெண்களுக்கு கல்யாணம் திருமணம் செய்து கொடுக்கும் கூட அந்த சொத்துக்கள் அந்த கணவருடைய அவருடைய பேர்ல தான் எழுதி வச்சு தான் இந்த திருமணத்துல இருந்து பொம்பளையும் கொடுத்து சொத்துக்களையும் கொடுத்து டவுரியையும் கொடுத்து விடுவார்கள். சொத்துக்கள் இல்லை, சொத்து தேவையில்லை. ஏன்? பெண்கள் வீட்டோடு இருக்கிறார்கள் இல்லையா? அதே மாதிரி அவர்களிடம் ஹெல்த்தியான ஃபுட் கூட உண்மையிலேயே அந்த காலத்தில் கிடைக்கவில்லை என்பதுதான் சொல்றேன். ஏன்னால் முதல் குடும்ப தலைவர்கள்லாம் சாப்பிட வேணும். சாப்பிட்டதுக்கு பிறகுதான் பெண்கள் அதில் இருந்து சாப்பிடலாம். நான் முன்னுக்கு முதல் அந்த காலத்தில் போயிருந்தால் எனக்கும் இந்த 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 சமூக கட்டமைப்பு இந்த வாழ்க்கையின் ஒரு ஆரம்பத்தில் இருந்த ஞாபகம் இருக்கு. இப்போ இதெல்லாமே இல்லை. இப்போ எங்களை இப்போ எல்லாருமே முன்னுக்கு முன்னுக்கு போய் சாப்பிட்றதே பெண்கள் பொம்பளை பிள்ளை எல்லா மாதிரியே வந்துட்டுது. அதிலெல்லாம் மாறிட்டு ஆனால் இந்த கட்டமைப்புக்குள்ளே நானும் ஒரு ஆரம்ப கட்டத்துக்கு இருந்தேன். நான் என்ன, நான் அந்த காலத்தில் இருந்து ஒரு ஆள். அப்போ ஹெல்த்தியான ஃபுட் இல்லை. ஆண்கள் சாப்பிட்டதுக்கு பிறகுதான், இல்லாட்டி குடும்பத் தலைவர்கள் சாப்பிட்டதுக்கு பிறகுதான் எக்கனாமிக் பொருளாதார பணம் பெண்களுக்கு தேவையில்லை. பணக்கட்டமைப்பு, பணம் சம்பந்தமான கட்டுப்பாட்டு குடும்பத் தலைவர்களிடம்தான் இருந்தது. அதே மாதிரி பவர், அதிகாரம், தீர்மானம் எடுக்கிற உரிமை எல்லாமே ஆண்கள் தான் செய்வார்கள். அப்போ பெண்களுக்கு எங்கே இருக்கிறது அவர்களுடைய வேலை? சமையல், சமையல் கட்டோட குடும்பங்களை பார்க்கறது, குழந்தைகளை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானடிந்து வீழ்ந்த போதிலும் அச்சம் என்பதில்லையே என்று பாடிய பாரதியார் ஒரு நட்டரவு ராத்திரியில ஒரு பெண் முழு நகைகளையும் அணிந்து கொண்டு வெளியே போய் திரும்பி அவள் பாதுகாப்பாக வீட்டை வருவாளாக இருந்தால் அவள் அப்பதான் பெண்களுடைய சுதந்திரம் உறுதிப்பட்டதாக பாரதியார் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் கூட அவருடைய மனைவி கண்ணம்மாவை அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாம் வச்சிருந்தார். ஆனால் ஏன் அது அந்த காலம். அப்புறம் ஆசைப்பட்ட பெண்கள் அப்படி வெளியே போய் வெளியே திரும்பி பாதுகாப்பாக வர வேண்டும் என்று சொல்லி. அப்ப அப்படிப்பட்ட அந்த காலத்துல யாராலையுமே புதுமை புத்தகங்களால கூட உடைக்க முடியாத ஒரு சமூக கட்டமைப்பு இறுக்கமானதும் பலமானதுமாகத்தான் இருந்தது. பிறகு தேவைகள் வேற, பிரச்சனைகள் வேற, சமூக கட்டுப்பாடுகள் உடைக்கப்படுகிறது. இப்போ நாங்கள் சொல்றோம் எடுகேஷன். அப்போ எடுகேஷன் ஆரம்பத்தில் கொடுக்க மறுத்தார்கள், படிக்க இயலாது என்று சொன்னாங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம், எப்படி இப்போ இருக்கிற கல்வி மேதைகள் உருவானார்கள் என்று. இதில் தான் எங்களுடைய முதலாவது கருத்துக்கு ஆரம்பத்தில் இருந்து நான் சில சில ஒரு ஒரு டாபிக் எடுத்து நான் சொல்லிக்கொண்டு சுருக்கமாக இந்த வீடியோ முடிச்சுக்கணும். அடுத்த வீடியோலேயே நான் தொடர்பேன். நீங்கள் கட்டாயம் உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு தெரியும். அப்போ எடுகேஷன் எங்கே இருந்தேன்னா, பெண்களே படிக்காதீர்கள், கல்வி அறிவு தேவையில்லை, வீட்டோடு இருங்கள் என்றது நிலை மாறி அவர்களுக்கு ஒரு ஆரம்ப கல்வி, ஒரு பேசிக்கான நாலேஜ் எழுத படிக்க அவர்களுக்கு தேவை என்ற எண்ணத்துக்கு இறுதியாக வருகிறார், ஒரு கட்டத்தில் வருகிறார்கள். அந்த சூழ்நிலை மாற்றப்படுகிறது. குடும்ப தலைவர்கள் ஒன்று கூடி பெண்கள் அடிப்படை கல்வியை கற்றுக்கொள்ளலாம், அவர்களுக்கு எழுத வாசிக்க கட்டாயம் தேவை என்ற அளவில் வருகிறது. அப்போ எழுத வாசிக்க கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் அவைக்கு ஓரளவு 12 வயசுக்கு மேலே, 12 வயசு 13 வயசு வந்தால் அவைக்கு அவங்களால திருமணம். அப்போ அதுக்குள்ளதான் படிக்கணும்னா 5ஆம் வகுப்பு மட்டும் பெண்கள் படிக்கிறதுக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். அப்போ 5ஆம் வகுப்பு மட்டும் அவையல் அவைண்ட எவ்வளோ கட்டித்தனமான விஷயங்களை செய்யலுமோ அந்த 5ஆம் வகுப்புக்குள்ளே படித்து முடிச்சுட்டு அவையள் வீட்டோட திருப்பி வரினம். ஆனால் நீ பள்ளிக்கூடம் போகலாம், வீட்டு வேலை உன்னுடையது. அப்போ பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து வீட்டில் இருக்கிற நார்மலான வேலை, கிச்சனில் சமையல் அறையில் இருந்து வீடு கூட்டுறது இருந்து சுத்தங்க கூட்டுறது, பராமரிக்கிறது எல்லாமே அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதுக்கு பிறகு எவ்வாறு இந்த வேலைக்கு பெண்கள் போனார்கள்ன்றது உங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்கலாம். அந்த கேள்விக்கான விடை தேவைன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் இப்போ ஒரு பிள்ளை வீட்டை படிச்சுட்டு இருக்குன்னு சொல்லி சொன்னால் அந்த சமூகத்தில் இருக்கின்ற ஒரு தேவைகள் வருகின்றது. தேவைகள் என்று சொல்லி சொன்னால் இப்போ ஒரு அவர்களுக்கு ஒரு சில கைத்தொழில்களை கற்றுக் கொடுக்கலாம் என்ற ஒரு பெண்களுக்கு கைத்தொழில்களை கற்றுக் கொடுக்கலாம் என்ற வகையில் அவர்களுக்கு தையல் பழக்க, நெசவு செய்ய, ரேந்த பின்ன அப்படி சில சில தொழில்களை அவர்களுக்கு கைத்தொழில்களை பழக்குகிறார்கள். வீட்டை இருந்து இந்த வேலையை செய்யட்டும். ஏன்னா வெளியில போக இயலாத வரைக்கும் பாதுகாப்பு பிரச்சனை. வீட்டை இருந்து ரேந்த பின்னெல்லாம் தையல் தச்சு கொடுக்கலாம், நெசவு செய்யலாம். அப்படி அவர்களுக்கு தேவை அவர்களுடைய திறமை மூலம் அவர்களுடைய மணிகளை அவர்கள் மேற்கொள்ளலாம், மேக் பண்ணலாம் என்று அவர்கள் மணி மேக் பண்ணலாம் என்ற வகையில் அவைக்கு அனுமதிக்கப்படுகிறது என்ன? சிறு தொழில்கள், சிறிது. அதன் பின்னர் இப்போ அங்கே ஒரு பள்ளிக்கூடத்தில் சில சில தொழில்கள், சில வேலைகள், தாதியர் வேலை, ஆசிரியர் வேலை, அப்படியான வேலைகளை பெண்கள்லாம் அன்பாகவும் ஆறுதலாகவும் நிதானமாகவும் அதை பொறுமையாக இருந்து செய்யக்கூடியவர்கள் என்றதை கண்டுபிடிக்கையும். அப்போ இவர்கள் சொல்லினோம், சில ஊர் தலைவர்கள், ஊர் பெரியவர்கள், குடும்பங்கள் எல்லாம் வந்து சொல்லலாம், அம்மா பிள்ளை கொஞ்சம் படிச்சிருக்கிறாள், சும்மா தானே இருக்கிறாள், கல்யாணம் கட்டு மட்டும் போய் ஸ்கூலில் படிப்பிக்கட்டும், இல்லாட்டி ஒரு ஹாஸ்பிட்டலில் பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் அதில் போய் வேலை செய்யட்டும். வேண்டாம், ஓகே. இப்போ என்ன சொல்லப்படுகிறது? வேலைக்கு போகலாம், தம்பி ஓடிக்கொண்ட விடுவான், ஆனால் வீட்டு வேலை உன்னுடையது, வீட்டை பராமரிக்கிற வேலை சமையல் உன்னுடையது, கலாச்சாரங்களை மதிக்க வேணும், மத கட்டுப்பாடுகளை மீறக்கூடாது, ஆனால் நீங்கள் வேலைக்கு போய் வரலாம். அப்ப நான் இந்த காணொலியில இவ்வளோத்தோடையும் அடுத்து என்ன நடந்திருக்கும் என்ற ஒரு கேள்விக்குறியோட இந்த வீடியோவை நிப்பாட்டி கொண்டு பேருந்தும் இன்னும் மற்ற முறை இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம் என்று கூறிக்கொண்டு இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் கட்டாயமாக எனக்கு தெரியப்படுத்துங்கோ. முடிஞ்ச எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தால், உறவுகளாக இருந்தால் ஃபோன்லேயும் கதைக்கலாம்.
மற்றது இது சம்பந்தமான ஒரு பெரிய ஒரு ஆய்வு என்னட்ட இருக்குது. இப்போ எங்களுடைய தென்கிழக்காசிய பெண்களுடைய நிலைமை, அதுக்கு முந்திய மரங்களாலேயும் மர இலைகளாலேயும் பெண்கள் மான்கள் உடைகளை உடுத்தி கொண்டு போன காலத்தில், நாகரிகம் வளராத காலத்தில் பெண்களுடைய நிலப்பாடு என்ன, மற்றது மேலைத்தேய பெண்களுடைய நிலைப்பாடு என்ன, அவர்கள் ஏன் மிக வேகமாக வளர்ந்தார்கள், எப்படி அவர்களுடைய மாற்றங்களும் வளர்ச்சிகளும் வந்தது என்ற சம்பந்தம் சகல விஷயத்தையும் நான் ஒரு ஆராய்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறேன். ஆராய்ச்சியாக பெரிய ஆராய்ச்சி எதுக்கு, நான் பெரிய ஒரு ஆராய்ச்சியாளர் இல்லை, அவ்வளோத்துக்கு என்னோட வசதியும் இல்லை. ஒரு சின்ன ஒரு ரிசர்ச், அதை நான் கற்றுக்கொண்டதை, எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதை கற்றுக்கொண்டதை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு உண்மையிலேயே சில வேளையில் சரியான பிஸியாக இருக்கும், ஆனால் இதை பற்றி அறிய ஆசையாக இருக்குது, நேரம் இல்லாமல் இருக்கும். சில வேளை நான் சொல்லிக்கேன், இது உங்களுக்கு சில பேருக்கு அது மொக்கையாக இருக்கலாம், சில பேருக்கு அது விருப்பமாக இருக்கலாம். இப்போ மொக்கைன்னு நினைக்கிறார்கள் தட்டிட்டு போகலாம். விருப்பமாக இருக்கு, இன்ட்ரெஸ்டானாக்கள் தொடர்ந்து இந்த காணொளியில் பாருங்கோ. நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Jamuna.